அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் சர்ப்ப தோஷம் என்றால் என்ன, சர்ப்ப தோஷம் என்ன பண்ணும் என்பதை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். முதலில் சர்ப்ப தோஷம் என்றால் என்ன, அதை பற்றி பார்ப்போம். உங்கள் ஜாதகத்தில் ல என்று போட்டுள்ள இடமே 1ஆம் வீடாகும். 1, 2, 5, 7, 8 இந்த 5 பாவங்களில் இராகு கேது என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு செம்பாம்பு அமர சர்ப்பதோஷமாகும். இந்த இரண்டும் சர்ப்ப கிரகங்களாகும். திரையில் பாருங்கள், ல என்று போட்டுள்ள இடத்தில் சர்ப்பம் அமைந்துள்ளது. அதே இது 1ல் ராகு அமர 7ல் கேது அமரும், 2ல் கேது அமர 8ல் ராகு அமரும். இது சர்ப்பதோஷம் ஆகும். ஆனால் இந்த 5ல் மட்டும் ராகுவோ கேதுவோ அமர பெண்கள் ஜாதகத்தில் அதிக பாதிப்பை கொடுக்கும், புத்திர தோஷத்தை உண்டு பண்ணும். ஜாதகத்தில் சர்ப்பதோஷம் இருந்தால் என்ன செய்யும் என்பதை பற்றி பார்ப்போம். ஒருவரின் ஜாதகத்தில் சர்ப்பதோஷம் இருந்தால் திருமணம் பாதிக்கிறது, அதாவது திருமணம் தாமதமாகிறது. சில நபர்களுக்கு சர்ப்பதோஷம் திருமண சுகத்தை தவறான வழியில் கொடுத்து விடுகிறது. திருமணத்திற்கு முன்னரே தவறான வழியில் சுகங்களை அனுபவிக்கும் வாய்ப்புகள் உண்டு. சில நபர்களுக்கு திருமணத்தில் ஆசையை குறைக்கிறது. சர்ப்பதோஷம் இருந்தால் திருமணம் குறைவான வயதில் முடித்தால் குடும்ப வாழ்வில் பாதிப்பை கொடுக்கிறது. அதே இது திருமணம் தாமதமாக நடக்கும் பொழுது அந்த பாதிப்புகள் குறைகிறது. ஆனால் இதற்கு விதிவிலக்குகள் நிறைய உண்டு. உடனே 1, 2, 7, 8 ராகு கேது இருந்தால் உடனே சர்ப்பதோஷம் என்று கூறிவிடக்கூடாது. இதற்கு விதிவிலக்குகளும் உண்டு. 1ஆம் இடம் 7ஆம் இடம், இதில் ராகு கேதுக்கள் இருந்தால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். 1, 7 ராகு கேது இருக்க திருமணம் தாமதமாகும். திருமண வாழ்வில் திருப்தி இருக்காது. வாலிப வயதில் தவறான பழக்கத்தில் ஈடுபடுவார்கள். குடும்பத்திற்கு ஆப்போசிட்டாக திருமணம் செய்வார்கள். அதாவது குடும்பத்திற்கு பிடிக்காத பெண்ணை திருமணம் செய்வார்கள். சில நபர்களுக்கு திருமணத்தில் ஆர்வம் இல்லாமல் போய்விடும். திருமணத்திற்கு முன்னதே சுகங்களை அனுபவிக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த 1ஆம் மற்றும் 7ஆம் பாவங்களில் ராகு கேதுக்கள் அமர்ந்தால். அடுத்து 2 மற்றும் 8ஆம் பாவங்களில் ராகு கேதுக்கள் இருக்க என்ன பலன்கள் என்று பார்ப்போம். திருமணம் தாமதமாகும். திருமணத்தில் ஆர்வம் குறைவாக இருக்கும். குடும்ப வாழ்வில் பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். பேசும் வார்த்தை ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த சர்ப்பதோஷம் உள்ளவங்க பேசும் வார்த்தை ரொம்ப கடுமையாக இருக்கும். வருமானம் குறைவாக இருக்கும்.
இந்த 8 மற்றும் 2ஆம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவி இருவரின் ஆயுள் ஸ்தானமாகும். எனவே 2, 8 சர்ப்பம் அமர இருவரின் ஆயுள் பலத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். திருமணம் நடக்கும் பொழுது இந்த 2, 8 ராகுவோ கேதுவோ இருந்தால் கண்டிப்பாக கணவன் அல்லது மனைவியின் ஆயுள் பாவங்களை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். சர்ப்பதோஷத்திற்கு விதிவிலக்கு நிறைய உண்டு. சர்ப்பதோஷம் யாரை பாதிக்காது என்பதை பற்றி தெளிவாக வேறொரு பதிவில் பார்ப்போம். இந்த பதிவில் சர்ப்பதோஷம் என்றால் என்ன, சர்ப்பதோஷம் இருந்தால் என்ன பாதிப்புகள் ஏற்படும், மேலும் 1, 7, 2, 8 இந்த சர்ப்பங்கள் கரும்பாம்பு செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அமர என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்று ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணவும். நன்றி, வணக்கம்.